சிறப்புக்கும் பெருமைக்கும் உரிய Makkal arangam. வையை என்னும் பொய்யா குலக்குடி, ஆற்று பெருங்காற்று அடிசூடும் நாட்களிலும் ஊற்று பெருங்கோள் உலகோ கூட்டம் என்று வையையை பெருமையோடு பேசுகிற மதுரை மண்ணில் Makkal arangam. திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய dravida model ஆட்சி என்பது ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், dravida model என்பது பூப்படையாமலே மூப்படைந்து விட்டது. ஒரு பெண் பூப்படைய வேண்டும், அதற்கு பிறகுதான் மூப்படைவாள். ஆனால் dravida model பூப்படையாமலே மூப்படைந்து விட்டது. அருமைக்குரிய தம்பி தேரடி இந்திரகுமார் அவர்கள் பேசினார்கள். ஜாதிகள் உடைய வேற்றுமையை அகற்றுகிற விதமாக இந்த ஆட்சி, dravida model ஆட்சி தந்து கொண்டிருக்கிறது, ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார். நான் சொல்லுகிறேன், பொதுக்கிணற்று நீரில் தாக மிகுதியால் தண்ணீர் குடித்துவிட்ட பட்டியலினத்து சிறுவனை கட்டி வைத்து உதைத்தது ஊர் பஞ்சாயத்து. எல்லோருக்கும் தான் பெய்கிறேன் என்று எந்த மழை வந்து சாட்சி சொல்லும்? அப்படியான நிகழ்வு வேங்கை வயலில் நடந்த போது ஏன் நீங்கள் இதுவரை கண்டுபிடிக்க தவறிவிட்டீர்கள்? 70க்கும் மேற்பட்டவர்கள் கள்ளக்குறிச்சியிலே ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் மடிந்து போனார்களே விஷச்சாராய சாவின் மூலமாக. ஏன் தடுக்க தவறிவிட்டது இந்த dravida model ஆட்சி? மது ஒழிப்பு மாநாட்டை நடத்தி இருக்கிறார் தொல் திருமாவளவன் அவர்கள். ஆனால் இன்று தீபாவளி வர இருக்கிறது. தற்காலிக கடைகளை திறக்கிற இந்த திமுகவின் dravida model ஆட்சி தற்காலிக கடைகளை, மதுக்கடைகளை திறக்கிற அந்த வேகத்தை மக்களிடத்திலே காட்டியிருக்க வேண்டாமா என்கிற கேள்வியைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இப்படி எண்ணற்ற கேள்விகள், ஆயிரம் ஆயிரம் கேள்விகள். அவர் சொன்னார், udhayanithi திட்ட உதய திட்டத்திலே நீங்கள் கையெழுத்து போட்டீர்கள் என்று சொல்லி. நீங்கள் udhayanithi திட்டத்தில் போட்டதனால்தானே இந்த தமிழ்நாடே கெட்டு குட்டிச்சவராய் போட்டது.
இல்ல, அதிமுக யாருமே வாரிசுகள் போட்டியிடலையா?
இல்லை, நீங்கள் வாரிசு என்று சொன்னால் எல்லா வாரிசுகளும் அந்தந்த துறை சார்ந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் அவருடைய மகன் சின்ன சின்ன பொறுப்புகளை வைப்பார்கள். ஆனால் ஒரு கட்சிக்கு தலைமை தாங்குகிற போதுதான் பிரச்சனை எடுகிறது. மறைந்த தலைவர் திரு கருணாநிதிக்கு பிறகு stalin, ஸ்டாலினுக்கு பிறகு udhayanithi என்கிற ஒரு பட்டாபிஷேகத்தை நடத்துகிறீர்கள் என்பதுதானே தமிழக மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதற்கு பெயர்தான் திராவிட மாடலா? இதற்கு பெயர்தான் திராவிட மாடலா? என் சிந்தை கவர்ந்த அருமைக்குரிய ஆருயர் அண்ணன் nanjil சம்பத் சொன்னார்கள், வாரிசு அரசியலை பற்றி சொன்னார்கள். ஒரு காலத்திலே வாரிசு அரசியலை பற்றி ஊரெங்கும் நாடெங்கும் முழங்கியவர் வைகோ. அவரே வாரிசு அரசியலில் இப்போது விழுந்துவிட்டு அந்த வாரிசு அரசியலுக்கே தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை தற்கொலை செய்து கொண்டு நிற்கிறார். அவரை வக்காலத்து வாங்கிய பேசிய முதல் வக்கீல் nanjil சம்பத் அவர்கள்தான்.
அப்படி கடந்த கால வரலாறுகள் உண்டு. அப்படிப்பட்ட நேரத்திலே இருக்கிறவர்கள் எல்லாம் இன்று ஏன் இந்த திராவிட மாடலினுடைய குளறுபடியாக இருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இன்னொன்றையும் அவர் சொன்னார், தமிழ் புதல்வன் திட்டம், உயர்கல்வியில் புதுமை பெண் திட்டம், இவைகளெல்லாம் இந்தியாவிலே முதலிடம் இரண்டாவது இடம் இந்த ஆட்சி இருக்கிறது என்று சொன்னார்கள். நான் கேட்கிறேன், ஊழலில் இந்த ஆட்சி தான் இந்தியாவில் முதலிடத்தில் இருக்கிறது. dravida model ஆட்சி முதலிடத்தில் இருக்கிறது. பிரசவத்திலெல்லாம் தலைதான் முதலில் வருமென தாய்மார்கள் சொல்லுவார்கள். ஆனால் திமுக ஆட்சியில் கைதான் முதலில் வரும், காசு தந்தால் மிச்சம் வரும் என்கிற நிலைதான் இருக்கிறது. தேரடி சொன்னார், சொத்து வரினா அதுக்கு ஒரு காரணத்தை சொன்னார். என்ன சொன்னாலும் அவர் சொல்வதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் இன்று மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? மின்சார கட்டணத்தை நீங்கள் 3 முறை உயர்த்தியிருக்கிறீர்கள், பால் விலையை உயர்த்தி இருக்கிறீர்கள் 3 முறை, மறைமுகமாக பேருந்து கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறீர்கள், கழிவுநீர் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறீர்கள், ஒன்றல்ல இரண்டல்ல, இப்படி 1000 விஷயங்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம்.
இல்ல, இவ்வளவு செஞ்சு ஏன் ஜெயிக்கிறாங்கன்னு நான் கேட்கிறேன். கலைஞர் கருணாநிதி அவர்களை விட பெரிய வெற்றியே stalin பெறுகிறாரே.
அதை தான் இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்களே, அதிகார துஷ்பிரயோகம், பணபலம், இவைகளின் மூலமாகத்தான் கூட்டணி பலம், இவைகளின் மூலமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகிறதே தவிர, நான் கேட்கிறேன், உங்களுக்கும் சொல்கிறேன், இதுவரை திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லாமல் ஒரு தேர்தலையாவது வென்றிருக்கிறதா? அண்ணன் nanjil சம்பத் அவர்கள் வக்காலத்து வாங்கி பேசியிருக்கிறாரே, dravida முன்னேற்ற கழகம் ஒரு முறை வென்றால் மறுமுறை வென்றிருக்கிறதா? இதுவரை அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறதா? எப்போதுமே இல்லை, இப்போதும் இல்லை, இனிமேலும் இல்லை.
அப்ப இனிமேல் கூட்டணி இல்லாம தான் அதிமுக தேர்தலை சந்திக்க போகுது, எடுத்துக்கலாமா?
இல்லை, ஏற்கனவே நாங்கள் கூட்டணி இல்லாமல் தான் 2 3 4 2 3 4 தேர்தல் 234 தொகுதியிலும் இரட்டை இலை சின்னம் நின்று வென்று 2016 ஆட்சியை பிடித்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வரலாறு இருக்கிறது, ஆனால் உங்களுக்கு அந்த கடந்த கால வரலாறு இருக்கிறதா என்பதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இப்படி எண்ணற்ற வரலாறுகளை நீங்கள் நீட் தேர்வுக்கு ரத்து உடனடியாக கையெழுத்து போடுவோம், ரகசியம் இருக்கிறது, அது இருக்கிறது, இது இருக்கிறது என்று சொன்னீர்கள். ஆனால் சாதாரண விவசாய குடிமகன் தான் எடப்பாடியார். அதற்கு ஒரு டெம்பரவரி ரெமெடி, ஒரு இடைக்கால தீர்வு என்ன என்று யோசித்தார். 7.5% இடஒதுக்கீட்டை தந்தார். அதன் மூலமாக மேதக ஆளுநருக்கு அனுப்பி வைத்தார். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வேளையில் கூட அமைச்சரவை கூட்டி அதை தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை கொண்டு போய் ஆளுநருக்கு வழங்கினால் பன்வாரிலால் புரோஹித் கையெழுத்திடவில்லை. ஆளுநர் கையெழுத்திடாமலேயே அதற்கு அரசாணையை நிறைவேற்றி அரசாணையை வெளியிட்டது. இன்னைக்கு 7.5% கிடைத்ததற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அங்கள் எடப்பாடியார் அவர்கள்.
இன்னைக்கு சாம்சங் பிரச்சனையிலே அந்த தொழிலாளர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஒரு தொழிற்சங்கம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறார்கள். அதற்கு கூட இடதுசாரி வலதுசாரி குரல் கொடுக்க முன்வரவில்லை. குரல் கொடுத்தால் குரலை நசுக்கிறார்கள். இதை மக்கள் பார்க்கிறார்கள். என்ன நினைக்கிறார்கள்? இடதுசாரி வலதுசாரி, ஐ ஆம் சாரி, உங்களுக்கு இனிமேல் எங்கள் வாக்கு இல்லை என்று சொல்ல தொடங்கிவிட்டார்கள். இனி கூட்டணி என்பது வைத்து தேர்தலை சந்தித்தால் கூட பருப்பு வேகாது. நான் சொல்றேங்க, ஒரே ஒரு சின்ன கதையில சொல்றேன். dravida model அப்படின்னா இன்னைக்கு எந்த நிலைமையில போயிட்டு இருக்கு தெரியுமா? ஒரு பள்ளிக்கூடத்தில் ஏஇஓ விசிட்டுக்கு போனார். விசிட்டுக்கு போன ஏஇஓ எல்லா வகுப்பையும் பார்த்துக்கிட்டே போனார். ஒரு வகுப்பில் பாடம் உற்சாகமாக நடந்துட்டு இருந்தது. தமிழாசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். ரொம்ப அற்புதமாக நடத்துகிறார் தமிழாசிரியர். உள்ளே போனார், ராமாயணம் நடந்துட்டு இருந்துச்சு. சரி, ராமாயணத்தை பசங்க ரொம்ப உற்சாகமாக கேட்குறாங்களே, ஏதாவது கேள்வி கேட்கட்டுமா அப்படின்னு கேட்டார். சார் நல்லா கேளுங்க, பையன் ரொம்ப ஆர்வமாக சொல்லுவான் அப்படின்னு. உடனே ராமாயணத்துலேருந்து எதை கேட்டாலும் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டார். ஆ சொல்லுவான் சார். உடனே ஒரு பையனை எழுப்பி, சரி வில்ல உடைச்சது யாருப்பான்னார். அந்த பையன் கையை கட்டிட்டு, சார் நான் இல்லை சார் அப்படின்னு. என்னப்பா ராமாயணம் நடந்துட்டு இருக்கு, வில்ல உடைச்சது யாருன்னு கேட்டால் சத்தியமாக நான் இல்லைங்கிற. வாத்தியாரை பார்த்தார். வாத்தியார் சொன்னார், சார் அந்த பையன் நல்ல பையன், அப்படிலாம் உடைக்க மாட்டான் சார், அவன் தான் உடைச்சான்னு உங்களுக்கு யார் சார் சொன்னதுன்னார். ஏய்வுக்கு தலையே சுற்றிருச்சு. நேர ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு வந்தார். என்னங்க ராமாயணம் நடந்துட்டுருக்கு, வில்ல உடைச்சது யாருன்னு கேட்டால் சத்தியமாக நான் இல்லைங்கிறான், வாத்தியார் அந்த பையன் நல்ல பையன் உடைக்க மாட்டாருங்கிறான் அப்படின்னு. உடனே ஹெட்மாஸ்டர் என்ன சொன்னார் சரிம்மா, சார் 2 நாள் டைம் கொடுங்க, எவன் உடைச்சான்னு கண்டுபிடிச்சி ரிப்போர்ட் அனுப்புகிறான் சார்னார். என்னடா மொத்த பள்ளிக்கூடமே இப்படித்தான் இருக்கும் போருக்கு. நேராக டிஓட்ட போனார். DO வந்து தெரியும், ஏஇஓ ரொம்ப சின்சியரானவர், என்னவோ என்ன பிரச்சனைன்னார். சார் ராமாயணம் நடந்துட்டு இருந்தது, பாடம் நடத்திட்டு இருந்தாங்க, விசிட்டுக்கு போனேன், வில்ல உடைச்சது யாருன்னு கேட்டேன், பையன் எப்படி சொல்கிறான், வாத்தியார் இப்படி சொல்கிறார், ஹெட்மாஸ்டர் 2 நாள் டைம் கொடுங்க ரிப்போர்ட் அனுப்புகிறேன்றாரு அப்படின்னு. யோ சும்மா உன்னோட பெரிய தொந்தரவாக போச்சு, சின்ன பையன் அப்படி இப்படி தான் ஏன் இருப்பான், கீழே போட்டு உடைச்சிருப்பான், இதை போய் பெருசுபடுத்தாதியா அப்படின்னா, உன்னோட பெரிய தொந்தரவாக போச்சியா உன்னோட அப்படின்னு ரொம்ப கவலையோடு வீட்டுக்கு வந்தவர். DO நம்மளை இப்படிலாம் திட்டிட்டாரேன்னு சொல்லி மனைவிகிட்ட சொல்லிட்டு காப்பி குடிச்சிட்டு இருக்கும்போது, என்னங்க சாதாரண கேள்வி தானங்க, வில்ல உடைச்சது யாருன்னு இது கூட யாருக்குமே தெரியலையே அப்படின்னு. நீயாவது சொல்லுமா அப்படின்னு. வில்ல உடைச்சது நம்ம பக்கிரிசாமி செட்டியார் தானே. நான் அது யார் பக்கிரிசாமி செட்டியார்னா, அந்த ஊரில் ராமாயண நாடகம் நடக்கும்போது ராமனா வேஷம் போட்டு பக்கிரிசாமி செட்டியார் தான் வில்ல உடைக்கிறவர். அது ராமன்னு அந்த அம்மாவுக்கு ஞாபகம் இல்லை, வில்ல உடைச்சதே பக்கிரிசாமி செட்டியார் தான் அந்த அம்மா நினச்சிக்கிட்டே இருக்கு. அது மாதிரி இன்னைக்கு முதலமைச்சர்லேருந்து ஆரம்பிங்க, அமைச்சர்லேருந்து தொடங்குங்க, கவுன்சிலர் வரைக்கும் கேளுங்க. இடும்பவனம் கார்த்திக் சொன்ன மாதிரி நான் அரசியலை விட்டே போயிடுறேன், dravida model ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்களேன்.
ஆகவே இப்படி dravida model என்று பொய்யான ஒன்றை தொடர்ந்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, அதுல அதிமுகவுக்கே முரண் இருக்கா? ஒரு முறை திரு edappadi palanisamy திராவிட மாடலுக்கு நாங்க தான் முன்னோடி, எங்க ஆட்சி தான் திராவிட மாடல்னு பேசுறாரு.
ஆமா,
இன்னொரு இடத்துல திராவிட மாடல்னா தந்திர மாடல் அப்படின்னு சொல்றாரு, நாங்க வச்ச எல்லாத்துக்கும் மூடு விழா நடத்துறாங்கன்னு சொல்றாரு. ரெண்டுமே முரணா இருக்கே, எதை நாங்க எடுத்துக்கிறது?
இல்லை, அதாவது வந்துங்க முரண்னா எப்படி நீங்கள் பார்க்குறீங்கன்னா, dravida model என்பதே ஒரு குழப்பத்தின் உச்சம். இந்த ஆட்சி செய்திருக்கிற ஒரே சாதனை என்ன தெரியுமா? udhayanithi யை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. சாதனையிலே பெரும் சாதனை, udhayanithi யை துணை முதலமைச்சர் ஆக்கி இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு வரலாற்று சாதனையை இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த dravida model ஆட்சியில் தந்திருக்கு. இது ஒரு dravida model, திராவிட மகன் மாடல் வேணால் சொல்லலாம். நீங்கள் எப்போதுமே இரட்டை வேடம்தான். பாஜகவோடு ஒரு உறவு வைத்து கொண்டிருக்கிறீர்கள், ரகசிய உறவு, கள்ள உறவு, கள்ள காதல் உறவு. அதற்கு பிறகு காங்கிரஸ் பிரதமர் மோடியையும் சந்திக்கிறார் முதலமைச்சர். அன்று மாலையே சோனியா காந்தியையும் சந்தித்து விட்டு வருகிறார். என்ன அரசியலுங்க இது? ஆக இப்படிப்பட்ட ஒரு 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 ஆட்சியை dravida model என்று சொன்னால் வெட்கக்கேடாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. இது சாயம் போன dravida model. இந்த பேரையே நீங்கள் எடுத்து விட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆழமான கருத்து. இந்த tamilnadu திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசில் இந்த tamilnadu பெற்றிருப்பது ஏமாற்றம்தான் அதிகமாக மிஞ்சியிருக்கிறது என்கிற கருத்தை முன்வைக்கிறேன். வணக்கம்.